உடம்புக்குள்ளார ஒரு டிசீஸ் இருக்குன்னா நான் ஒன்று உடம்புக்குள்ளார ஒரு மருந்து சாப்பிடணும், அது உள்ளுக்குள்ளார போய் ரகசியமாக தான் வேலை செய்யுது. இல்லை ஓப்பன் பண்ணி ஆப்ரேட் பண்ணி நான் எடுக்கணும், அதுவும் உடம்புக்குள்ளார தான் இருக்குது, அதுவும் ரகசியமாக தான் ஒளிஞ்சிக்கிட்டு கிடக்குது. ஒரு வியாதி, ஒரு ஃபீவர், அதோட வைரல், ஒரே ஒரு வைரஸ் போய் நம்ம உடம்புல போய் தாக்கி அது ரகசியமாக இருந்து நம்ம உடம்புக்கு துன்பத்தை கொடுக்குது. எல்லாமே சீக்கிரட்டாக தான் நடக்குது. உங்கள் கண்ணுக்கு தெரியுதா? உங்கள் கையால் அந்த வைரஸை பிடிக்க முடியுமா? ஒரு பாக்டீரியா உங்கள் கையால் பிடிக்க முடியுமா? எதுவுமே முடியாது. அப்போ எல்லாமே ரகசியமாக தான் நடக்குது. அதை தீர்க்கக்கூடிய தீர்வும் ரகசியமாகத்தான் இருக்கும். அந்த தீர்வெல்லாம் கொடுக்க முடியுமா? முடியும். ஆனால் அதை ரகசியமாக தான் கொடுக்க முடியும், ஓப்பனாக கொடுக்க முடியாது. அப்ப என்னாத கருமங்கள் நடந்துகிட்டே இருக்கு நம்ம வாழ்க்கையில, நம்ம துன்பப்படுறோம். இப்ப சித்தர்கள் என்னத்த சொன்னாங்க? ஏன் அவங்க ஏன் ஓப்பனா சொல்லலையா? சொல்லல. ஏன் சொல்லல? ஏன் சொல்லல? இப்போ சொல்லாததுக்கு ஒரு காரணம் சொல்றேன். ஒரு தங்க கத்தி இருக்குங்க இல்லையா, தங்க கத்தி. அந்த தங்க கத்தி ஒரு தங்கத்தோட வேல்யூடே தெரியாதவன், ஒரு கொலகாரன், அறிவு கெட்டவன், ஒரு பாமரன், இந்த மாதிரி ஒருத்தவனுக்கு தங்க கத்தி கிடைச்சிருது. அவன் அதை வச்சு என்ன பண்ணுவான்? உடனே அடமான கடையில் வச்சு நல்லா சாப்பிடுவாங்கயான்னு சொல்லிடாதீங்க, நான் தான் அறிவு கெட்டவன்னு சொல்லிட்டேனே. அவனுக்கு தங்கங்கிறதே தெரியாது. என்ன பண்ணுவான்? அதை வைத்து பலருக்கும் துன்பத்தை விளைவிப்பான். இப்ப அந்த தங்க கத்தி மேல தப்பு இருக்கா, அதை கையாண்டவன் மேல தப்பு இருக்கா? ரைட். அதே தங்க கத்தி உங்களுக்கு ஒரு புதிர் போட்டாச்சு, தங்க கத்தி, இதன் மதிப்பு பல கோடி ரூபாய். நான் எழுதி வச்சுட்டேன், கல்வெட்டில் எழுதியாச்சு, தங்க கத்தி பல கோடி ரூபாய். இந்த தங்க கத்தி நீங்கள் பௌர்ணமி அன்று தான் தேட துவங்க வேண்டும். அது இந்த திதி, இந்த மாதம், இந்த நட்சத்திரம் வரக்கூடிய பௌர்ணமியாக இருக்க வேண்டும். அந்த பௌர்ணமி 10 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அப்படி வரும். அந்த பௌர்ணமியில் நீங்கள் துவங்கி நடையாக அந்த நிலவு மறைவதற்குள், நிலவு உதித்த பின்பு தொடங்கணும். அந்த நிலவு உங்களுக்கு இருக்கிறது 12 மணி நேரம். அதற்குள்ளே நீங்கள் நடந்தே சென்று மலை உச்சிக்கு போய் அந்த உச்சியில் இருக்கக்கூடிய சுரங்கத்தில் இந்த மந்திரத்தை 21 முறை சொன்ன பின்பு ஒரு கல்லானது நகரும். அதற்குள்ள நீங்க எடுக்கணும். இதை நான் டிக்ளேர் பண்றேன். என்ன பண்ணுவான் மனுஷன்? அதுவும் இன்னும் 4 நாளைக்கு அப்புறம் வர பௌர்ணமின்னு நான் சொல்லிடுறேன். இப்போ சொல்லுங்க, இன்னைக்கு அப்புறம் நீங்க தியானம் பண்ணுவீங்களா, இல்லை 4 நாளைக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுவீங்களா? கண்டிப்பா இப்படி நம்ம ஒரு விஷயத்தை டிக்ளேர் பண்ண, இதே ஒரு அகத்தியர் வந்து டிக்ளேர் பண்ணதா இருக்கட்டும், போகர் டிக்ளேர் பண்ணதா இருக்கட்டும், இல்லை வசிஷ்ட மகரிஷி டிக்ளேர் பண்ணதா இருக்கட்டும், காகபுஜண்ட ஞானத்துல டிக்ளேர் பண்ணதா இருக்கட்டும், முடிஞ்சு போச்சு. தூங்குவாங்கிறீங்க, இன்னிலேருந்து தூங்க மாட்டான். எப்படி நடந்து போகணும், எத்தனை மணிக்கு உதயமாது, அதுக்கு முன்னாடி ஜோசியனை பார்த்தானாலே அதுக்கப்புறம் போய் ஜோசியாரன்ட்ட 10 ஜோசியன்ட்ட கேட்பான், எத்தனை மணிக்கு சரியா சந்திரன் சூரிய அஸ்தமனமாய் சந்திரன் வந்து உதிக்குதும்பா. ஓ, இத்தனை மணிக்கு உதிக்குதா, சரி சரி நல்லது, அப்படியே உதிச்சு அப்படியே ஜேர்னி பண்ணும்பா. முழுக்க முழுக்க அதே சிந்தனை. ஏன் வந்தா 10 கோடி ரூபா லைஃப் செட்டில்டு. ஆனா 10 கோடி ரூபா வந்தாலும் அன்செட்டில்டுங்கிறது அவனுக்கு தெரியாது. எப்போ வேணாலும் எவன் வந்து தூக்கிட்டு போயிடுவான். 10 கோடி ரூபா கையில வந்த உடனே கூட எவனாச்சும் ஒருத்தன் குத்தி கொலை பண்ணி தூக்கிட்டு போயிடுவான். கூட நட்பனா போறவனே அதே தங்க கத்தியை எடுத்து குத்தி கொலை பண்ணி அங்கேயே அவனுக்கு முடிஞ்சிடுங்கிறது அவனுக்கு தெரியாது. அப்படி சப்போஸ் இப்படிலாம் சொல்லி வச்சு அதை அறியாமையில இருந்த நீங்க கூட இதை தெரிஞ்சுக்கிட்டு உங்க அறிவை வளர்த்து பாருங்க, எப்படி அறிவு வளரும் பாருங்க. ஓப்பனா உங்க கையில இப்ப இன்னைக்கு இந்த இடத்துல நான் தங்க கத்தி கொடுத்துட்டேன்னா அதோட வேல்யூ உங்களுக்கு தெரியாது. ஐயா போனோம், ஏசி ரூம்ல உட்கார வச்சாரு, நல்லா சாப்பாடு போட்டாரு, தங்க கத்தி கொடுத்துருக்காரு, தங்க கத்தி ஓகே ஐயா கொடுத்துருக்காரு ஓகே. சில பேர் பக்தியின் உச்சத்துல போய் வீட்டில் கொண்டு போய் வச்சிடுவீங்க, அது சாமி மரத்தில் கொண்டு போய் வச்சிடுவீங்க.
உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா என்னடான்னா அதில் அப்புறம் சந்தனம் குங்குமம்லாம் வச்சு இந்த 3 கோடெல்லாம் போட்டு விபூதியில் அப்புறம் ஐயா கொடுத்துருக்கார், இது வந்து ஏதோ வீரனோட யந்திரம் போல், இதை வச்சுக்கிட்டா சகல செல்வமும், அதை விற்று தின்னு இருந்தால் கூட நல்லா இருந்திருக்கலாம், அதை விற்று சாப்பிட்டு இருந்தா கூட நல்லாவே இருந்திருக்கலாம், கஷ்டம் தீர்ந்துருக்கலாம். அதை வச்சுக்கிட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இதே இப்படி ஒரு உண்மை, இப்போ நான் சொன்னது ஒரு உண்மையாகவே இருக்கட்டும், இப்படி ஒரு உண்மையை நான் உங்களுக்கு டிக்ளேர் பண்ணுறேன், இந்த மாதிரிலாம் செய்யுங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? உண்மையாகவே உங்களுக்கு வாண்டட், ஒன்று ஆன்மீக ரீதியாக வாண்டடாக இருந்தாலும் ஐயா சொல்லியிருக்காரு, குரு சொல்லியிருக்காரு, அந்த தங்க கத்தி இருந்துச்சுன்னா நான் ஆன்மீகத்தில் வளர்ச்சடிவேன், அது வாண்டட். உண்மையான பொருளாதாரம் தான் கஷ்டம், நான் அந்த கஷ்டத்தை போக்கிக்கினாலும் ஐயா சொன்னது உண்மையாக தான் இருக்கும், போவீங்க. அப்படி நீங்கள் போனீங்கன்னா, அப்படி போய் அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கத்தியை நீங்கள் சப்போஸ் எடுத்துட்டீங்கன்னா, அந்த கத்தி உங்ககிட்ட இருக்குன்னு எவன்டையான்னு சொல்லுவீங்க? சொல்லுவீங்க? மூச்சு அந்த தங்க கத்தின்னுட்டு, அப்படியா தங்க கத்தியா, அது எப்படி இருக்கும், அப்படிதான் பேசுவீங்க. வீட்டில் கொண்டு வந்து பூஜை பண்ணாலும் என்ன பண்ணுவீங்க? நல்லா பட்டு வஸ்திரத்தில் சுற்றி எவனுக்குமே தெரியாமல் கொண்டு போய் வச்சுடுவீங்க. விற்று தின்னாலும் சரியான பையரை பார்த்து 10ங்கிறதுல 11 எவன் தரான், ரெடி கேஷ் எவன் தரான், இல்லை 9 ரெடி கேஷா ஓகே முடிச்சிருவீங்க. இந்த 9 வாங்கினாலும் எவன்ட்டையும் சொல்ல முடியும், நாளன்னைக்கு இன்கம் டேக்ஸ் வந்துருமே. ஒரு தங்க கத்தி உங்களுக்கு எளிமையாக தூக்கி கொடுத்தா அதே கத்தி நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்படியே கீழே இறங்கும்போது கத்தி இது ஐயா சிம்பிளாக கொடுத்துட்டாரு, இது ஒரிஜினலாக இருக்குமா இல்லை தங்க பிளேட்டடா இல்லை பத்திரமாத்து தங்கம் ஒன்றும் தெரியலையே, வெயிட்டு கொஞ்சம் குறவால இருக்கு, எங்கே உன் கத்தியை கூட இல்லையே, கொஞ்சம் இதுக்கு இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கு. தங்க கத்தி கஷ்டப்பட்டு கிடைக்கும் போது அதை எவன்டையும் கொடுக்கக்கூடாது, எவன்டையும் சொல்லக்கூடாது, அதை நம்ம அனுபவிக்கணும், அதை நமக்கு வேணும், நம்ம இவ்வளோ சிரமப்பட்டிருக்கோங்கிற உணர்வு உங்களுக்கு வரும்போது சாதாரண உலோகம், சாதாரண தங்கம், பத்திரம் மாத்து தங்கமான இறைவனை அடையக்கூடிய மந்திரமும் தந்திரமும் மட்டும் அப்படி தூக்கி கொடுத்துருவாங்களா? தூக்கி கொடுத்தா நீங்க என்ன தெரியுமா பண்ணுவீங்க? அதையும் சந்தேகப்படுவீங்க, இல்லை 10 பேர்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. தகுதி இல்லாதவன் கையில தங்க கத்தியை கொடுத்தா 10 பேரை கொல்ற மாதிரி தகுதி இல்லாதவனுக்கு உபதேசம் பண்ணணும்னா அதனால் 10 குடும்பத்தை கெடுப்பான். எல்லா சித்தர்களோட நூலையும் எடுங்க, அஷ்டகர்மம்னு ஒன்று ஒரு சப்ஜெக்ட் இருக்கும்.
மோகனம், வசியம், ஆகர்ஷணம், தம்பனம், பேதனம், வித்வேதனம், மாரணம், உச்சாடனம், இப்படின்னு அஸ்த கர்மங்கள். தெய்வங்கள் என்னவாக எண்ணப்படுகின்றது? என் குணத்தான், 8 குணாதிசயம் கொண்டது. பைரவர் எதுக்கு நம்ம அஷ்ட திக்குல வச்சிருக்கோம்? அஷ்ட திக்கு பாலகர்களாக ஒரு கோயில் பிரதிஷ்டையில 8 திக்குல பைரவரை நிறுத்துறோம். இப்போ என் குணத்தான்னு சொல்றோம். நீங்க கும்பிடுற எல்லா சுவாமிக்கும் எல்லா தெய்வத்திற்குமே இந்த 8 குணங்கள் உண்டு. இந்த 8 குணங்களை வைத்து தான் எல்லா சர்வ மந்திர தந்திரங்களும் உருவாக்கப்பட்டது. மோகனம், வசியம், ஆகர்ஷணம், ஸ்தம்பனம், இப்படி ஒரு 8 சப்ஜெக்ட் தான். இந்த 8 சப்ஜெக்டை வச்சு தான் நீங்க கும்பிட்ற எல்லா சுவாமியும் உங்களுக்கு பிளஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் பிள்ளையாரை போய் கும்பிட்டேன், எனக்கு புள்ளவரம் வேணும். அப்போ அந்த பிள்ளையார் உங்களுக்கு புள்ளவரம் கொடுக்கணும்னா உங்களுக்கு யூட்ரஸ் ப்ராப்ளமாக இருக்கா, ஒரு ஆணுக்கு விந்தணு குறைபாடாக இருக்கா, அதுக்கு இந்த 8 செயலில் ஏதாச்சும் ஒரு இரு செயலை புரிந்து அருள் புரிந்து தான் அதை சரி பண்ண முடியும். அது பிள்ளையாராக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், சிவபெருமானாக இருக்கட்டும், உங்கள் பெருமானாக இருக்கட்டும். உங்கள் தர்த்திரியத்தை ஓட்டணுமா? அட்ட தர்த்திரியம் இருக்கு. நம்ம இப்போ சொர்ண பைரவர் மந்திரத்தை கொடுத்துருக்கோம். அதில் ஒரு வார்த்தை வரும் தெரியுமா? பார்த்துருக்கீங்க, கேட்டிருக்கீங்களா? வித்பேதனாயன்னு ஒரு வார்த்தை வரும். வித்பேதனம். நான் அப்புறம் மந்திரம் சொல்லித்தரும்போது சொல்லித்தரதெல்லாம் ஒவ்வொரு மந்திரத்துக்கும் எங்கே வைப்ரேஷன் இருக்குன்னு என்னிட்ட கேளுங்க. மந்திரம் சொல்கிற பைத்தியக்காரங்களாம் தெரிய மாட்டேங்குது. சித்தர்கள் ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து வச்சிருக்கான். மம தாரித்ரிய வித்வேசனாயன்னு ஒரு வார்த்தை வரும். மம, மமனா நம்மளோட சூக்ஷமம், மம நம்மளோட சூக்ஷமம், தாரித்ரியனா தர்த்திரியம். என்னை சூட்சமமாக பிடித்து கொண்டிருக்கக்கூடிய தர்த்திரியங்கள் வித்வேதனம்னா பிரிஞ்சு போறது. இந்த 8 தொழில வித்வேதனம்னா பிரிக்கிறது. அப்ப சித்தர்கள் கையில் அந்த 8 செயல் கிடைக்கும் போது அவன் எப்படி மந்திரத்தை உருவாக்குறான்? மம தாரித்ரிய வித்வேதனாய, சூட்சமமாக இருக்கக்கூடிய அந்த தர்த்திரியம் எப்படிதான் இருக்குன்னு என் கண்ணுக்கு தெரியல, என்னால் அதை கண்டுபிடிக்க முடியல என் தர்த்திரியத்தை. அது என்னை விட்டு போனா கெட்டது போனாதான் நல்லது வரும்னு கொங்கணவருக்கு தெரிஞ்சுச்சு. அப்ப இந்த உலக மக்களுக்காக அவர் எழுதுறாரு, மம தாரித்ரிய வித்வே, உன்னை பிடிச்ச தர்த்திரியெல்லாம் வித்வேதனம் உன்னை விட்டு பிரிஞ்சு போகட்டும். மம தாரித்ரிய வித்வேதனாய. அப்போ ஒரு நான் சுவாமியை கும்பிடுறேன், என் கஷ்டம் நீங்கணும்னா உங்களை பிடித்த தர்த்திரியங்களை அந்த சுவாமி வித்வேதனம் பண்ணும். ஒரு குருநாதர்கிட்ட போனீங்கன்னா பொண்ணுல நம்ம அழுக்கு மூட்டை சுவாமி இருக்கார், இருந்தார் ஸ்தூல தேகத்தில் கணங்கம்பட்டி அழுக்கு மூட்டை சுவாமி. ரொம்ப கஷ்டம்னு போய் உட்காந்திங்கன்னா ஒரு நாள், சிலருக்கு 1 மணி நேரத்தில் தீர்வு, சிலருக்கு 10 நாள் கூட உட்காந்துருப்பான். போய் பார்த்தவங்களுக்கு தெரியும் நான் சொல்கிற உண்மை. அப்படியே காரெல்லாம் போட்டு வந்து சாப்பாடெல்லாம் கிண்டிட்டு உட்காந்துப்பாங்க. 4 நாள் 5 நாளில் உட்காந்துருப்பாங்க. அவர் உங்களை பார்த்து கொஞ்சம் அவருக்கே உண்டான நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி சில அதெல்லாம் நீங்கள் தாங்கிக்கணும். அந்த வார்த்தையெல்லாம் தாங்கிக்கிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா, சி ஓடுறா ஓடுறா ஓடுறாம்பார், சி ஓடுறா ஓடுறாம்பார், நீங்கள் அதோட கிளம்பி வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான். ஆனால் அவர் ஓடுடா என்று சொன்னது உங்களது தர்த்திரியத்தை. அதுக்கப்புறம் நீங்கள் எதுக்காக போய் உட்காந்தீங்களோ அது சரியாயிடும். இதெல்லாம் 100% உண்மை. இதெல்லாம் அனுபவிச்சவங்க. கனகம்பட்டி அழுக்குமுட்டை சுவாமி மூட்டை சுவாமி கிட்ட வந்து இதெல்லாம் நடந்த உண்மை. ஒவ்வொரு மகான், அவரை மட்டும் சொல்லலை, எண்ணற்ற சித்த புருஷர்களும் மகான்களுக்கும் இந்த விஷயம் கைவல்யமானுச்சு. எது? வித்வேதனம், மாரணம், மோகனம், வஷ்யம், இது எல்லாமே நடந்துச்சுங்க. இது ஒரு தகுதி இல்லாதவனுக்கு நான் கொடுத்துட்றேன். இந்த 8 கலையை எனக்கு தெரியும், எனக்கு என் குருநாதர் கொடுத்தாரு, அதை வச்சு நல்லது பண்ணலாம். பட் ஒரு தகுதி இல்லாதவனுக்கு கொடுத்தாச்சு. அவனுக்கு போய் அவன் ஒரு மந்திரவாதியாக உட்காந்துருக்கான். இப்போ அவனுக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்தாச்சு. அவன் போர்டு போட்டான், அருள்வாக்கு சித்தர்னு போர்டு போட்டு உட்காந்துட்டான். நீங்கள் அங்கேருந்து போகிறீங்க, யாரை சொல்லலாம்? மாமியார் வேண்டாம், மாமனாரும் மாமியாரும் சேர்ந்து போகிறாங்க. இந்த மருமக இருக்காளே, கல்யாணம் பண்ண நாள்லேருந்து சரியில்லை, என் பையனையும் அவளையும் பிரிக்கணும், என்ன காசு செலவானாலும் பரவாயில்ல சாமி பிரிச்சிடுங்க. காசாசை பிடிச்சவன் இருந்தான்னு வச்சிங்க, காசையும் வாங்கிக்கிட்டு இந்த வித்வேதனத்தை பண்ணுனான்னா முடிஞ்சு போச்சு உங்கள் குடும்பம். செயல்படும். இந்த மந்திரத்தை சொல்லி கரெக்டான முறையில் இதை பண்ணுனா செயல்படும். மந்திரத்திற்கு நல்லவன் கெட்டவன் கிடையாது. கத்திக்கு நல்லவன் கெட்டவன் தெரியாது. தங்க கத்திக்கு நல்லவன் கெட்டவன் கிடையாது. கத்தி எடுத்து குத்துனா குத்தும். பஞ்சபூதத்திற்கு நல்லது கெட்டது தெரியாது. நீங்க தீபமாக வழிபடக்கூடிய நெருப்பை எடுத்து ஒரு கூரையில தூக்கி போட்டீங்கன்னா எரியும். அங்க நீங்க அப்படியே எல்லாரும் கையெடுத்து அருட்பெரும் ஜோதின்னு கும்பிட மாட்டீங்க, தண்ணியை ஊற்றி அணைப்பீங்க. இங்க வச்சிருந்தா ஜோதின்னு கும்பிடுவீங்க, அதுவும் ஒரு நெருப்பு தான். காத்துக்கு நல்லது கெட்டது கிடையாது. சூறாவளி காற்று அடித்தா நல்லவன் குடும்பத்தையும் தூக்கிட்டு தான் அடிக்கும், கெட்டவன் குடும்பத்தையும் தூக்கி தான் அடிக்கும். மழை பெஞ்சா நல்லது கெட்டது மழைக்கு தண்ணிக்கு தெரியாது. நல்லவன் வீட்லேயும் ஊற்றும், கெட்டவன் வீட்லேயும் ஊற்றும். பஞ்சபூதத்திற்கு நல்லது கெட்டதெல்லாம் கிடையாது. அதை எப்படி கையாளுகின்றோமோ அப்படி வேலை செய்யும்.